ஒரு அண்மை செய்தி பார்க்கலாம். சென்னையில் பங்களாதேஷை சேர்ந்த 30 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். சட்டவிரோதமாக அவர்கள் தங்கியிருந்தார்கள் என்ற தகவல் வெளியாக இருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சதீஷ் வழங்க கேட்கலாம். சதீஷ் வணக்கம். சென்னையில் எந்த பகுதியில் அவங்க தங்கியிருந்தாங்க, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பங்களாதேஷ் நாட்டைச் சேர்ந்தவர்கள் குடும்பம் குடும்பமாக தங்கியிருப்பதாக, சட்டவிரோதமாக தங்கியிருப்பதாக டெல்லி போலீசாருக்கு வந்த தகவல் எடுத்து டெல்லி போலீசார் தீவிரமாக சோதனை மேற்கொண்டு வந்தனர். இந்த நிலையில் இவர்கள் குன்றத்தூர் மற்றும் மாங்காடு பகுதிகளில் பெரிய அளவிலான குடோன்களில் தங்கி குடும்பம் குடும்பமாக இருந்தது
வைத்தி, பிரைவேட் லிமிடெட் கம்பெனி ஆரம்பிக்கலாமா இல்லை பார்ட்னர்ஷிப்ல ஆரம்பிக்கலாமா?
எது கன்ஃபியூஷன்? ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட பேசிடுவோம்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
தெரிய வந்தது. இதையடுத்து அதிரடியாக நுழைந்த டெல்லி போலீசார் சுமார் 30க்கும் மேற்பட்டோரை கைது செய்து மாங்காடு அடுத்த கொளப்பாக்கத்தில் உள்ள அரசு சமுதாய நலக்கூடத்தில் தங்க வைக்கப்பட்டு தொடர்ந்து அவர்களிடம் விசாரணையானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மேலும் இவர்கள் இந்த பகுதியில் உரிய ஆவணங்கள் என்றும் சட்டவிரோதமாகவும் இந்த பகுதியில் தங்கியிருந்தது தெரிய வந்தது. தொடர்ந்து அவர்களை கைது செய்த போலீசார் அவர்களிடம் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இவர்கள் இங்கு தங்கியிருந்த நாட்களில் பெரிய வாகனங்களில் சாலையோரங்களில் உள்ள பழைய பொருட்களை சேகரித்து கடைகளுக்கு போடும் வேலையானது செய்து வந்ததாக கூறுகின்றனர். தொடர்ந்து அவர்களை கைது செய்த டெல்லி போலீசார் இவர்கள் வேறு ஏதேனும் பயங்கரவாத அமைப்புகளுடன் தொடர்பில் இருந்தார்களா அல்லது வேறு ஏதேனும் காரணத்திற்காக இங்கு வந்தார்கள், இவர்கள் உரிய ஆவணங்களின்றி இவ்வளவு நாட்கள் இங்கு எப்படி தங்கியிருந்தார்கள், இவர்கள் எதன் விமானம் மற்றும் எதன் வழியாக சென்னைக்கு வந்தார்கள் என்பது குறித்த பல்வேறு கோணங்களில் இவர்களிடம் விசாரணையானது நடைபெற்று வருகிறது. தற்போது இவர்கள் தங்க வைக்கப்பட்டுள்ள மண்டபம் சுற்றிலும் பலத்த போலீஸ் பாதுகாப்பானது போடப்பட்டுள்ள நிலையில் தொடர்ந்து இவர்களிடம் டெல்லி போலீசார் விசாரணையானது தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது மாங்காடு மற்றும் குன்றத்தூர் பகுதியில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த பங்களாதேஷ் நாட்டைச் சேர்ந்த 30க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்ட சம்பவம் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் தொடர்ந்து விசாரணையானது நடைபெற்று வருகிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சதீஷ்.